வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலுக்கு போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு லஃபர்தின் நவாஸ் மல்டி ஷாப்பின் மூலமாக வழங்கப்படுகின்ற பெருமதியான ரீலோடனை வென்றிடுங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய சூப்பர் எயிட் சுற்றினுடைய முதலாவது போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. சவுத் ஆப்பிரிக்கா அதே போன்று யூஎஸ்ஏ அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டி அருமையான போட்டி, ஒரு அட்டகாசமான போட்டி, விறுவிறுப்பான போட்டி, அதிக ஓட்டங்களை பெற்ற போட்டி. அதாவது சூப்பர் எயிட்டுக்கு முன்பதாக சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொண்டார்கள். சூப்பர் எயிட் வந்தவுடன் சூப்பர் எயிட்டுக்குள் சென்றது பிற்பாடு இப்ப சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் நூற்றி எழுபது, நூற்றி எண்பது, நூற்றி தொண்ணூறு, இருநூறு தாண்ட பார்த்துட்டாங்க யூஎஸ்ஏ அணிக்கு எதிராக. வாங்க பார்ப்போம் எப்படின்னு சொன்னா, முதல்ல துடுப்படுத்தாடிய சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் நூத்தி தொண்ணூத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். நான்கு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவடைந்த நிலையில் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்த ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் குயின்டன் டி காக் அட்டகாசமான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். எழுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நாற்பது பந்துகளுக்கு ஏழு, நான்கு ஓட்டம் ஐந்து, ஆறு ஓட்டம் அதற்காக. அதே போன்று ரீசா பதினொன்று, அதே போன்று எடமார்க்கம் அணியினுடைய தலைவர் முப்பத்தி ரெண்டு பந்துகளுக்கு நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று டேவிட் மில்லர் பூஜ்ஜியம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கிளாசன் சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். இருபத்தி ரெண்டு பந்துகளுக்கு முப்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ஸ்டோபி இருபது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் நூத்தி தொண்ணூத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். நான்கு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவடைந்த நிலையில் யூஎஸ் அணி சார்பாக சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார்கள். ஹர்மீத் சிங் நாலு ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று அலிகான் நான்கு ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து எந்த விதமான விக்கெட்டுகளும் கைப்பற்றவில்லை. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய யுஎஸ்ஏ அணியினர் அவர்களும் சளைத்தவர்கள் அல்ல, சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை மேற்கொண்டார்கள். அதாவது சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக மிக ஒரு ஒரு போட்டித்தன்மையை கொடுத்திருந்தார்கள். மொத்தமாக நூத்தி எழுபத்தி ஆறு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். இருபது ஓவர்கள் நிறைவடைந்த நிலையில் வெறுமனே ஆறு விக்கெட்டுகளை இழந்து உண்மையிலே சிறப்பானதொரு துடுப்பாட்டம், அட்டகாசமான ஒரு துடுப்பாட்டம். ஒரு புதிய அணி கிரிக்கெட்டிற்கு அமெரிக்காவா அப்படின்ற அமெரிக்காவெல்லாம் எங்கடாப்பா கிரிக்கெட் விளையாட போகுதுன்னு பார்த்தோம். அமெரிக்கா தான் இப்படி சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றது. வாழ்த்துக்கள் அமெரிக்க அணியினருக்கு. அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நூத்தி இருபது நூத்தி எழுபத்தி ஆறு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள் அமெரிக்கா அணியினர். ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவடைந்ததில் அமெரிக்க அணி சார்பாக மிகச் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார் அன்ரிஸ் கோஸ். சிறப்பான ஒரு துடுப்பாட்டங்க. நாற்பத்தேழு பந்துக்கு எண்பத்தி எண்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஐந்து நான்கு ஓட்டம் ஐந்து ஆறு ஓட்டம் மடங்களாக அட்டகாசமான துடுப்பாட்டம். வேறு யாருமே பெரிதாக பிரகாசிக்கவில்லை. அது ஹர்மீத் சிங் முப்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார் இருபத்தி ரெண்டு பந்துகளுக்கு. இந்த போட்டியிலே போராடி தோல்வியடைந்திருக்கின்றார்கள் அமெரிக்க அணி என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். சவுத் ஆப்பிரிக்கா அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமா, ரபடா நான்கு ஓவர்கள் பந்து வீசி பதினெட்டு ஓட்டங்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று அன்ரிச் நோக்கியா ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்த முப்பத்தி ஏழு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு ஓவர்கள் பந்து வீசி இந்த போட்டியிலே தோல்வியை தழுவியிருந்தாலும் இந்த போட்டி மிகச் சிறப்பானவர்களிலே விளையாடியிருந்தார்கள் யுஎஸ்ஏ அணியினர். இந்த முதலாவது, அதாவது சூப்பர் எயிட் சுற்றினுடைய முதலாவது போட்டியிலே வெற்றியடைந்த சவுத் ஆப்பிரிக்கா அணியினருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.